Hello friends, welcome to Sathiya Samayal. இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான பீர்க்கங்காய் பொரியல். இது வந்து சாம்பார் பொடி சேர்த்து செஞ்சது. சூடான சாதம், அட்டகாசமான சுவையில் கத்திரிக்காய் காரக்குழம்பு. இன்றைக்கி வந்து இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவுக்கு போகலாம். கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தினுடைய அளவு வந்து அதிகமாகும்போது குழம்பு அதிகமாக கிடைக்கும். அதனால் உங்கள் தேவைக்கு தகுந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 5 பல் போல் பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் வந்து நல்லா நிறம் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இதில் ஒரு மீடியம் சைஸ் அளவுள்ள தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பாதி அளவு வேகட்டும். இப்போ பாதி வெந்துருச்சு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஆச்சி குழம்பு மிளகாய் தூள் பயன்படுத்தியிருக்கேன். இந்த டேஸ்ட் வந்து இந்த குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளும் பயன்படுத்திக்கலாம். சாம்பார் பொடிக்கு பதிலாக குழம்பு பொடி பயன்படுத்துங்க. குழம்பு தாளிக்கிறதுக்கு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். சின்ன கத்திரிக்காவாக இருந்ததுன்னா முழுசாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா குழம்பு இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆச்சி குழம்பு பொடி பார்த்திங்கன்னா இந்த காரக்குழம்புக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அதுவே போட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா சுருண்டு வதங்கினதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளி வந்து நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருந்த மசாலாவை வந்து மிக்சியில் சேர்த்து தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு கொதிக்க விட்டோம் அப்படின்னா சூப்பரான காரக்குழம்பு நமக்கு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதித்து பச்சை வாசனை நீங்கிருச்சு. குழம்புனுடைய திக்னஸ் வந்து எந்த அளவுக்கு வேணுங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா சாதம், தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நம்ம குழம்ப இறக்கிடலாம். ரொம்ப டேஸ்டான சிம்பிளான இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவை அருந்திட சுவைத்து பாருங்கள். Thank you.